சருமம் பளபளக்க என்ன மாதிரியான facial செய்யலாம் தெரியுமா? பழ ஃபேஸ் பேக் சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் பளபளப்பாகவும் ஆக்குகிறது. வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த பழங்கள் சருமத்தை ஊட்டமளிப்பது மட்டுமல்லாமல் மென்மையாகவும் ஆக்குகின்றன. வைட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு வயதான அறிகுறிகளை குறைத்து ஹைப்பர் பிக்மெண்டேஷனில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. இந்த ஃபேஸ் பேக்கை தயாரிக்க ஆரஞ்சு தோலை காய வைத்து பொடியாக்கிக் கொள்ளவும். பின்னர் அதனுடன் தயிர் சேர்த்து ஒரு பேஸ்ட் தயார் செய்து முகத்தில் தடவவும். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு கழுவவும். வறண்ட சருமத்தை போக்க வாழைப்பழ ஃபேஸ் பேக் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இது சருமத்திற்கு ஈரப்பதத்தை தருகிறது. ஃபேஸ் பேக் தயாரிக்க பழுத்த வாழைப்பழத்தை மசிக்கவும். பின்னர் அதில் தேன் கலந்து முகத்தில் தடவவும். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு கழுவவும். இதற்கு பப்பாளியை மசித்து பின்னர் அதில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்க்கவும். பின்னர் அதை முகம் மற்றும் கழுத்தில் தடவவும். இருபது நிமிடங்களுக்கு பிறகு கழுவவும். இந்த ஃபேஸ் பேக் சருமத்தை ஈரப்பதமாக்கி ஊட்டமளிக்க உதவுகிறது. இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்திற்கு இரண்டு முறையாவது பயன்படுத்தவும்.